பெருஞ்சோதி
ஓகே.
தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
பருப்பு கடுக்கா
எல்லாம் செயல் கூடும் என் நாணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனியே ஏத்து. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
பிறகு
குரு தெய்வம்
நிலவரம் சேர்த்து
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனும் எறும்புக்கிடை யானை முதல் எண்ணற்ற கோடி ஜீவன்களுக்கு நாதனாகிய எப்பொருளுக்கும் ஒப்புமை இல்லாத ஏக பரம்பொருளான எல்லாம் வல்ல இறைவனை அகத்தே நினைந்து தொடக்குகின்றேன்.
இருக்காது உடம்பு. இது அக்கா சாண்டில் முப்பது ரூபா, இது எழுபது ரூபா, இது ஐம்பது ரூபா.
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் அன்புக்கும் பாத்திரமாகிய பரங்கிப்பேட்டை பகுதியிலே sanmarga sangam நிறுவி அதன் மூலம் தொண்டுகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய
கடுக்கா பொடி
அன்புமிக்க ச சங்க அன்பர்களே, இன்றைய இந்த நிகழ்ச்சியில், கருத்தரங்கு நிகழ்ச்சியில் மிக சிறப்பான வகையிலே சிதம்பரம் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் அவர்கள் வந்திருக்கிறார்கள்.
சாக்லேட் எழுபது ரூபா. வந்து பாருங்க. கழுத்து வலி
இன்னும் அரசியல் சார்ந்தவர்கள், சமுதாய தொண்டர்கள் எல்லோரும் வந்திருக்கிறார்கள். அனைவரையும் நான் அன்போடு வணங்கி
செரிமானம் கொடுக்கும், எண்பது ரூபா.
எனது உரையை தொடங்க இருக்கின்றேன்.
டீக்கு பதிலாக போட்டு சாப்பிடணும். அதில் ஸ்பூன்
நான் எவ்வளோ நேரம் பேசலாம்? பன்னெண்டு மு பதினொன்னே முக்கால் ஆகுது, ஹாஃப் அன் ஹவர்.
வருவேன் சென்னைக்கு பாண்டிச்சேரி நீங்க கணபசாமிக்கு வருவேனே, கணபசாமி குருபூஜைக்கு வருவேன்.
ஏன்னா இந்த மைக்கை கொண்டு போய் அரசியல்வாதிகள் கையில கொடுத்தாலும், மைக்கை கொண்டு போய் சாமியார்கள் கிட்ட கொடுத்தாலும்,
அவர் வந்து சோமச சித்தர் வெளியூர். அவர் அவர் முன்னூறு
அதெல்லாம் விட மோசமா இன்னைக்கு சன்மார்க்கி கையில கொடுத்தாலும் வந்திருக்கிறவன மனுஷனா மதிக்கிறதே கிடையாது. இவர் என்னமோ பெரிய வானத்துல இருந்து குதிச்ச மாதிரி இவர் தான் எல்லா இடத்தையும் நேரத்தையும் எடுத்துக்குவார். இவங்களை கட்டுப்படுத்தி வைக்கணும். மற்றவங்க கட்டுப்படுத்துறாங்களோ இல்லையோ, நான் என்னை பொறுத்தவரைக்கும் நான் எவ்வளோ நேரம் பேசணும் கொஞ்சம் கேட்டுக்கிடுவேன். ஏன்னா என்ன நான் அந்த ஜாதியில சேர்த்துட்டேன். நான் அப்படித்தான் மைக்கை பிடிச்சிட்டேன்னு சொன்னா எதை பத்தியும் நினைப்பேன், அது பாட்டா இல்லை. எதற்கும் ஒரு நேரம் உண்டு. அந்த நேரத்தை நாம் கடைபிடி. என்ன என்னுடைய மாணாக்கர்களுக்கெல்லாம் கல்லூரியில நான் கடைசியாக எனது சப்ஜெக்ட் எதுவோ அதை பேசி முடிச்சுட்டு கடைசியாக எங்கள் பிள்ளைங்களுக்கு நான் சொல்லுவேன், நேரம் போனால் வராது, வார்த்தை போனால் வராது, உயிர் போனால் வராது, மானம் போனால் வராது.
கொடுக்குறது வாங்கி இது அன்னதானம் போடுறோம் நாங்கள்.
இந்த நாளையும் நீங்க காப்பாத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில என்றும் துன்பமே வராது, எல்லாம் வெற்றி அப்படின்ட்டு என் பிள்ளைங்களுக்கு சொல்லுவேன். அவங்க அதை அப்படியே கடைபிடிப்பாங்க. அதை தான் நான் எல்லாருக்குமே சொல்றேன், மக்களுக்கெல்லாம். சரி, எனக்கு இங்க வந்து எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய பணி சன்மார்க்கம்.
சகோதர சகோதரிகளே, ஆண்டாண்டு காலமாக, ஆயிரம் ஆயிரம் ஆண்டு காலமாக மனித சமுதாயம் எப்பொழுதெல்லாம் சீர்கேடு அடைந்து அவர்கள் தன்னைத்தானே அழித்து கொள்ளக்கூடிய ஒரு சூழலுக்கு வருவார்களோ அப்பொழுதெல்லாம் இறைவனால் படைக்கப்படுகின்ற அருளாளர்கள், பேரருளாளர்கள் வந்து மக்களுக்கு சரியான வழிகாட்டி அவர்களை சமாதானப்படுத்தி பிறந்த பிறவியின் பலனை பெறுவதற்கான வழிகளை சுட்டிக்காட்டி செல்வது என்பது வரலாறு. அவ்வாறு வந்த வரலாறுகளிலே உலகம் முழுக்க உலகம் முழுக்க அப்படிப்பட்ட அருளாளர்களை இறைவன் ஆங்காங்கே தோற்றுவிப்பது உண்டு. குர்ஆனிலே சொல்லப்படுகிறது, ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் நபிமார்களை நான் படைத்திருக்கின்றேன். ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் நபிமார்களை எங்க படைச்சிருக்கான்? உலகத்துல. இந்த உலகில் ஆங்காங்கே ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் இறை தூதர்களை நான் படைத்திருக்கின்றேன் நல்வழிப்படுத்துவதற்காக என்று குர்ஆன் சொல்லுகிறது. அதுல இந்த பகுதி இஸ்லாமிய மக்களும் நிறைந்த பகுதி என்பதனால் ஒருங்கிணைந்த பல செய்திகளை சன்மார்க்கத்தோடு இணைத்து பேச வேண்டியது எனது கடமை என்பதனால் நான் இதையெல்லாம் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அவ்வாறு படைக்கப்பட்ட அருளாளர்களில் நபிமார்கள் என்று சொன்ன ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் நபிமார்கள், அவங்கள குர்ஆன்ல வெறும் இருபத்தஞ்சு பேர் தான் இருக்காங்க. வெறும் இருபத்தஞ்சு பேர். அவங்க அத்தனை பேரும் அரபு நாட்டை சேர்ந்தவங்க, வேற எந்த உலகத்துல எங்கேயும் இல்லை. அப்ப இறைவன் அரபு நாட்டுல பிறந்தவங்களை மட்டும் சொல்லல, உலகில் படைத்தேன் அப்படின்னு சொல்றான். அப்ப அவங்கெல்லாம் யாரு? நம்மளாம் அறிவை வச்சு நம்ம சிந்திச்சுக்கிடணும். மக்களை நேர்வழிப்படுத்த சரியான பாதையிலே செல்வதற்கு வழிகாட்டுவதற்கு யாரெல்லாம் வந்தாங்களோ அவங்களாம் இறை தூதர்கள். அதுல நம்ம ஊரை எடுத்தீங்கன்னா நாயன்மார்கள் உண்டா? உண்டு. பன்னிரு ஆழ்வார்கள் உண்டா? ஆம், உண்டு. வைணவர்கள், சைவர்கள், சக்தி வழிபாடு உள்ளவர்கள் என்று இந்தியாவை பொறுத்தவரை இந்த பாரத கண்டத்தில் எல்லோரும் உண்டு. ஆனால் அப்படியெல்லாம் எல்லோரையும் படைத்து அவர்களெல்லாம் வந்து வழிகாட்டி மக்கள் திருந்தி விட்டார்களா? மக்கள் பிறந்த பய பிறவியின் பயனை பெறுவதற்கான பாதையிலே செல்வதற்கு முயற்சி எடுத்தார்களா என்றால் இல்லை. திருமூலர் தன் திருமந்திரத்திலே சொல்லுகிறார், உடம்பார் அழியில் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் என்று சொல்கிறார். அவர் அதிலே நமக்கு உறுதியாக சுட்டி காட்டுவது எது எது என்றால், திடம்பட மெய்ஞானம் சேரவும். பிறகிறவன் சாவான், அவன் பிறந்த பிறவியின் பயனை பெறுவதற்கு முயற்சி எடுத்திருப்பான் என்றால் இல்லை.
அந்த முயற்சியை தான் திருமூலர் தன் திருமந்திரத்திலே உறுதி வாய்ந்த விஞ்ஞானம் அடைய வேண்டும் என்று சொல்லுகிறார். அந்த உறுதி வாய்ந்த விஞ்ஞானம் என்பது எது என்றால், இறைவன் வேறு நாம் வேறு என்கின்ற நிலையில் இருந்து அனைத்து நிலை நிலைகளிலும் நம்மை நேர் செய்து கொண்டு இறைவனோடு இரண்டர கலக்கக்கூடிய ஒரு தருணம் வருகின்றதே, அதைத்தான் சொன்னார். ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கார். திடம்பட விஞ்ஞானம் சேரவ மாட்டார். அதை அடையிறதுக்காகத்தான் நமக்கு எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. ஆனா சொல்லி கொடுத்ததுல எல்லாம் வழிபட்டாங்களான்னு சொன்னா இல்லை. தமிழ்ல வழிபடுதல், வழிபடுதல் ஒரு இப்பு வந்து இடையில இருந்து அந்த பொருளை மாத்துது. வழிபடுதல் என்றால் இறைவனை வணங்குதல், வழிபடுதல் என்றால் ஒருவரை பின்பற்றுதல். அதுலதான் ஜாதி மதம் சமயம் எல்லாம் வந்து இருந்துக்கிட்டு உழைச்சிக்கிட்டு மக்களை கெடுத்து பிரிச்சு அதன் அடிப்படையில நம்ம எல்லாரும் உலகம் முடியும். இன்னைக்கு சண்டை நடக்குது, எதனால நடக்குது? அன்னைக்கு நடந்த சண்டையும் அதுதான், இன்னைக்கு நடக்கிற சண்டையும் அதுதான். இன்னைக்கு அவன் உலகத்துல அடிச்சு இனி உலக போர் வரக்கூடிய அளவுக்கு அங்க நிலை மாறிக்கொண்டு வருகிறது. அனைத்தும் சமய பூசலால் ஏற்பட்டதுதான். இந்த சமய ஐயா சொல்றாரு திருவருட்பாவில, போற்றி நீரிடா புலையரை கண்டால் போக போக நீர் புலம் எழுந்து அவமே, நீற்று மேனியர் தங்களை கண்டால் நிற்க நிற்க நிமலரை காண்க, சாற்றின் நன்னெறி இதுதான் கண்டார். இனிய நீரிடா ஈன நாயி புலையருக்கு எள்ளில் பாதியும் ஈகுதல் ஒழிக, இனிய நீரிடும் சிவனடியவர்கள் எம்மைகளுக்கும் எடுத்தவர் கீக, சாற்றின் நன்னெறி ஈதுகான் கண்டார். vallalar தான் சொல்ற அன்பே திருவுருவம். மோட்ச வீட்டின் திறவுகோல் எதுல இருக்குன்னு சொன்னா ஜீவகாருண்யத்தில் இருக்குன்னு சொன்னவர். எதையுமே துடாகரமா பேசாதவர். தன் உருவத்தை ஒருத்தன் செய்து கொண்டு வந்து கொடுத்தப்போ, பொன்னான மேனியை மண்ணாக்கிட்டீங்களே, இனிமே இந்த உருவத்தை அல்லவா வச்சு வணங்க ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொல்லி தூக்கி போட்டு உடைச்சவர். அப்பதான் ஒரே ஒரு முறை கோவப்பட்டார் அப்படின்னு வரலாறு சொல்லுது. அப்படிப்பட்ட vallalar உடைய பாடல்ல ஈனன்றாரு, நாய்ங்கிறாரு, புலையங்கிறாரு, இப்படியெல்லாம் ஏசி பேசுறாரு மக்களை. யார சொல்றாருன்னா திருநீர் யாரு இட்டுக்கலையோ அவங்களாம். திருநீர் இட்டுக்காதவன் ஈன நாய் புலையன் அப்படின்னு சொல்லி ஏசுறார் வள்ளல் பெருமான். அதே vallalar அடுத்து முதிர்ச்சி அடைந்த காலத்திலே ஆறாம் திருமுறையிலே பாடுகின்றார். ஜாதியிலே மதங்களிலே சமய நெறிகளிலே சாத்திர சந்தடிகளிலே கோத்திர சண்டையிலே ஆதியிலே அபிமானித்து அலைகின்ற உலகி அலைந்து அலைந்து நீர் வீணே அழிதல் அழகளவே. அப்போ இவர் கண்டுபிடிச்சிட்டார். அப்ப முதல்ல அவர் வந்து சைவ சமயத்தை உறுதியாக எடுத்து அதுல ஆழ ஆழமா கால்பட்டு அதை மக்களுக்கு எடுத்து வைக்கிறார். அதற்கு பிறகு இன்றைய உலக மனித சமுதாயம் ஏண்டா அடிச்சுட்டு சாகுறான், ஏன் பிரிவினையில் இருக்கிறான் அப்படிங்கிறத யோசிக்கும் போதுதான் தெரிகிறது அந்த இடத்துல எது குறுக்க வந்து நிற்கிறது, ஜாதி, மதம், சமயம். ஆனா முதல்ல இருந்தது சமயம் தான், அதுக்கப்புறம் தான் மதம் எல்லாம் வெளிநாட்டுல இருந்து வந்தது. இப்போ எங் எங்க குடும்பம் இஸ்லாமிய குடும்பம். எனது தந்தையார் ஒரு மௌலவி, ஆலிம், இமாமாக இருந்தவங்க. அவங்க ஹக்கீம், மருத்துவராகவும் இருந்தவங்க. ஆயிரக்கணக்கான மாணாக்கர்களை உருவாக்கினவங்க. அவங்க இஸ்லாத்தினுடைய இதுல முழுமையா நூறு விழுக்காடு அதனுடைய வாழ்க்கை தான் வாழ்வாங்க. ஆனா எனக்கு இந்த கூட்டத்தை பிடிக்காது, மூணு பேரை பிடிக்காது. இஸ்லாமியர்களை பிடிக்காது, கிறிஸ்தவர்களை பிடிக்காது, பிராமணர்களை பிடிக்காது. ஏன் அப்படின்னு சொன்னா இவங்க மூணு பேர் தான் இறை நம்பிக்கையில உறுதியா இருக்கிறவங்க. நான் பக்கா நாத்திகன், பயங்கரமான நாத்திகன், இறை நம்பிக்கை அற்றவன். அப்படி இருந்தவன் தான் இன்றைக்கு நான் இப்ப பேசுறேன், எல்லாம் அவன் செயல் அப்படின்னு பேசிட்டு இருக்கிறேன். அப்ப அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு சொன்னா, வள்ளல் பெருமான் இதெல்லாம் புரிஞ்சார். ஓஹோ, பிரச்சனை இங்கதான் இருக்குதா? அப்பதான் இந்த பாட்டை பாடுறார். ஜாதியிலே, மதங்களிலே, சமய நெறிகளிலே, அதுல வந்துடும் பட்டையெல்லாம். சமய நெறிகளிலே, சாத்திர சந்தடிகளிலே, கோத்திர சண்டையிலே, ஆதியிலே அபிமானித்து அலைகின்ற உலகீர் அலைந்து அலைந்து நீர் வீணே அழிதல் அழகளவேனர். அப்ப அந்த இடத்துல எல்லாம் அடிபட்டு அதுதான் சன்மார்க்கம். சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் சொல்லி ஐயா உருவாக்கினார். அதுல மக்கள் எல்லாம் ஒருங்கிணைத்தார். அதற்கு கொள்கைகளை வகுத்தார். அதற்குன்னு ஒரு கொடி இந்தியாவில் உருவாக்கின முதல் கொடி சன்மார்க்க கொடி. அவர் ஐயா தான் அதை தொடங்கி வச்சு அதனுடைய காரணங்களை எல்லாம் எடுத்து சொல்லி அது அறிவியல் பூர்வமான விளக்கங்களை சொல்லி இதை கடைபிடிக்கணும்னு சொல்லிட்டு போனார். இதெல்லாம் நான் நாத்திகனா இருந்த காலத்துல எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. வெளிநாட்டிலிருந்து வந்த சமயம் இரண்டு, ஒன்று இஸ்லாம், இன்னொன்று கிறிஸ்தவம். ரெண்டு பேரையும் எனக்கு பிடிக்காது. என் தமிழும் சொல்லாது நீனே வந்து சொல்ல போற அப்படின்னு பேசுறவன் நான். அது உலக மக்களுக்கு சரியானதா படுமா, சமத்துவமா இல்லையா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. என் அறிவு அவ்வளவுதான். அதற்கு தகுந்த மாதிரி என் நாட்டுல உள்ள மக்கள் சொல்லாத நீ எதை சொல்ல போற அப்படின்னு சொல்லி நீ உண்ட நீயே வச்சுக்க, நான் உன்னையும் தெரிஞ்சுக்கிறேன், எல்லாத்தையும் எல்லாரும் தெரிஞ்சுக்கிறேன். இன்னைக்கு பாருங்க, சவுதியில இருக்கக்கூடிய மன்னர் இளைஞர், அவர் அங்க சட்டம் போட்டிருக்கார், நீ கீதையும் படி ராமாயணத்தையும் படி, அதுக்குன்னு தனி இடம் வச்சு இன்னைக்கு அங்க ஓதி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் அந்த இடத்துக்கெல்லாம் போயிட்டு வந்தேன்.
பாத்தீங்களா, காலம் மாறுது. இப்படி வரும் பொழுது தானா சன்மார்க்கம் அந்த இடத்துல வந்துடும். உலகம் முழுக்க இன்னைக்கு சன்மார்க்கம் இருக்கு. ஐயா என்ன சொல்ற, ரெண்டு பேர் தான் வந்த காரணத்தை சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, திருமூலர்த்தன் திருமந்திரத்துல என்ன சொல்றார்? பின்னை நின்று என்னை பிறவி பெறுவது முன்னை நன்றாக முயல் தவம் செய்கிறார், என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. இறைவனை தமிழ் படுத்துவதற்காக திருமூலரை படைத்ததாக திருமூலரை பாடுகின்றார். என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. அந்த இடத்துல இறைவன் என்னை படைத்தான் என்று சொல்லுகிறார். ஐயா என்ன சொல்றாரு தெரியுங்களா? அகத்தே கருத்து புறத்து வெளுத்திருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்தி சன்மார்க்க சங்கத்து அடைவித்திட அவரும் இகத்தே பரத்தை பெற்று மகிழ்ந்திடுவதற்கென்றே என இந்த யுகத்தை இறைவன் வருவிக்க விட்டேன் அருளை பெற்றேன். அவரை படைத்தேன்னாரு, இவர் வருவிக்க விட்டேன்னு சொன்னா, வருவிக்க விட்டேன்னு சொன்னா இவர் ஏற்கனவே வேற ஒரு இடத்துல தோண்டிட்டார். அவருக்கு வேலை வேற, அந்த வேலையை கொடுத்துருக்காங்க இறைவன். தன்னுடைய சேம் டிபார்ட்மெண்ட் அந்த வேலையை இன்னொரு இடத்துல வந்து செய்யறான்னு சொல்லி சன்மார்க்கத்தை சிந்தனையை தோண்டி இந்த இடத்துல நம்ம முன்னாடி சன்மார்க்கத்தை நமக்கு சொல்லி தருவதற்காக அவரை உருவாக்கி விட்டதனால் என்னை அவர் சொல்லுகிறார் வருவிக்க விட்டேன். அதை ஆங்க இதுல சொல்லுவாங்க, அரசாங்கத்தினுடைய இதுல சொன்னீங்கன்னா டெபுடேஷன் சொல்லுவாங்க. இவனுடைய டிபார்ட்மெண்ட்டு இன்னொரு டிபார்ட்மெண்ட்ல இவரை தற்காலிகமாக பணியமர்த்தம் செய்வதற்கு பெயர் டெபுடேஷன். அந்த டெபுடேஷன்ல என்ன வச்சுங்க, அதுக்கு அலவன்ஸ் தனியா உண்டு. அதையும் இவர் சுட்டி காட்டுறார். அருமையா சொல்றார். அகத்தே கருத்து புறத்து வெளித்திருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திரித்து சன்மார்க்க சங்கத்து அடைவித்திட அவரும் இகத்தே பரத்தை பெற்று மகிழ்ந்திடுவதற்கின்றே என இந்த யுகத்தை இறைவன் வருவிக்க விட்டேன் அருளை பெற்றேன். அது கூலி வாங்கினாராம். எப்படி அருள், இறைவனுடைய கூலியை வாங்கிக்கிட்டார். என் நண்பர் கேட்பாரு, அவர் கே கே நகர் சன்மார்க்க சங்கத்தினுடைய செயலாளர், என்னையா பேசி திரியுறீங்க, அவர் தான் லூசு மாதிரி பேசியிருக்காரு. யார? vallalar. அவர் தான் லூசு மாதிரி பேசியிருக்காருன்னா நீ மேடைக்கு மேடை பேசிட்டு இருக்கிற. அவர் தான் உலகத்தையே ச சகத்தே திரித்து சன்மார்க்க சங்கத்து அடைவிக்கிற, உலகத்தையே திருத்துறதுக்காக என்ன அனுப்ப திருச்சிட்டாரு. அவரு என்ன பண்ணாரு? இப்ப ஏன் அப்ப அங்கங்க சர்ச்சை ஆட்சின்னு சாகுறான்? அப்ப திருந்தி இருந்தா சாக மாட்டான்ல, ஒன்னா இருந்திருப்பான்ல. அவர் கூலி மட்டும் வாங்கிட்டு போயிட்டாரு, அவரை பெருமையை சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க அப்படின்னு அவர் பேசுவார். நான் மறுத்தெல்லாம் பேசுறது இல்லை, உண்மை. ஏன்னு கேட்டீங்கன்னா அவருக்கு பதில் சொல்லணும் இல்ல. நான் ஒரு நாத்திகன். இந்த நாத்திகம்னா சாதாரண நாத்திகன் இல்லை. தான் திருவான்மியூர்ல இருக்கக்கூடிய மருந்தீஸ்வரர் ஆலயில ஆலயத்துல மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு அவங்க நட சாத்தினாங்கன்னா அதுக்கு முன்னாடியே உள்ளுக்கு ஒளிஞ்சிருவாங்க. ஒளிஞ்சுக்கிட்டு அவர் போன பிறகு அந்த உண்டியலை உடச்சு பணத்தெல்லாம் தொட்டி எடுத்துரு.
ஒரு பைசா விட மாட்டேன். அப்பெல்லாம் தம்படி தொண்டிக்கால்லாம் அப்பெல்லாம் இருந்தது. அதெல்லாம் நாங்க திருடுவோம். திருடி கொண்டு வந்து நான் பசங்களுக்கெல்லாம் பங்கு போட்டு கொடுத்துருவேன். என்னோட நோக்கம் திருடுறது இல்லை. நீ நம்புறிய உள்ள ஒருத்தன், அவனுக்கு போய் அவனுக்கு போய் வணங்குறீங்க, தெய்வன்றீங்க, அவன் தான் எல்லான்றீங்க, அவனை விட நான் பவர்ஃபுல் மேன், நான் திருடுறேன், என்னை தடுக்க சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சிட்டிக்கு போடுவேன். அவன் எவ்வளோ நல்லவன் பார்த்தீங்களா? அவன் தான் இன்னைக்கு வந்து நான் பேசிட்டு இருக்கேன். இப்படிப்பட்ட சிந்தனையில இருந்த என்னை மாற்றி அமைச்சது திருவருட்பாவில் வந்த பாடல்.
சளி சளிக்கு தைலம்.
அது மட்டும் இல்லை, நான் பதிமூணு வயசுலயே ஆஹ் ஒற்றை குழல் இரட்டை குழல் துப்பாக்கிலாம் சுட்டு பழகினவன்.
சளி சளி.
குதிரை ஏற்றம், வில்வித்தை, வாழ்வித்தை எல்லாம் எல்லாம் ப பயின்றவன் நான். அப்போ எனக்கு இந்த ஜாதி மதம் இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. எங்க அப்பா கிட்ட அடிக்கடி அடி வாங்குவேன். ஏன்னா அவர் பெரிய ஆலிம் மௌலவி, அவருடைய புள்ள நான் வந்துட்டு நீ வெளிநாட்டுக்காரன், உன் எவனா கிறுக்கு பயிலுங்க குறுக்கு எழுத்து கற்றுக் கொடுத்துருக்கேன், அதையெல்லாம் போய் சொல்லி கொடுக்குறீங்களாப்பா அப்படிம்பேன் நான். அப்படின்னா பார்த்து எவ்வளோ மோசமானவனா இருந்திருப்பேன்னு சொல்லி யாரையும் ஏற்றுக்கவே மாட்டேன். அதுல இருந்து என்னை மாற்றி, அந்த சிந்தனையிலிருந்து மாற்றி இறை கொள்கையை கொண்டு வந்து, நாங்க காட்டுக்கு வேட்டைக்கு போனோம்னா, பொன் பரமகுரு மகன் என்னோட ஃப்ரெண்டு, ரெண்டு பேரும் நாங்க காட்டுக்கு வேட்டைக்கு போனோம்னா அஞ்சு முயல் பிடிப்போம். ரெண்டு முயல் அவங்க வீட்டுக்கு, ரெண்டு முயல் எங்க வீட்டுக்கு. ஒரு முயல் அங்கேயே காலி பண்ணி சுட்டு போச்சு சாப்பிடுவோம். நாங்க ஒரு ஒரு வேளை முயலே கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க, கணக்கு பண்ணுவோம். முதல்லயே ஒரு முதலியார் வீட்டை பிடிச்சிருவோம். டே இன்னைக்கு சுப்பிரமணியம் முதலியார் வீட்டு பூனை பூனையை பிடிச்சிருவோம். அங்கேருந்து வந்து பூனையை பிடிச்சி வெந்நீர்ல முக்கி குடலு தலை வால் கால் எல்லாத்தையும் வெட்டி போட்டுட்டு மசாலா தடவி சுட்டு தின்றுவோம். ஆக நாங்க தோல்வியே கிடையாது, எங்களுக்கு வெற்றி தான். அப்படி இருந்துட்டு வந்தவன். ஆனா பூனை ஹராம் இஸ்லாத்துல. அந்த ஹராமெல்லாம் எனக்கு ஹராமும் கிடையாது, ஹலாலும் கிடையாது. நான் அப்படிதான் பண்ணுவேன். அதனால அப்பா என்னை வந்துட்டு அடிப்பாங்க. இப்படியெல்லாம் இருந்து வந்து இதுக்கெல்லாம் காரணம் சன்மார்க்க சிந்தனை. சன்மார்க்கத்துல எனக்கு இப்படி ஒரு ஈடுபாடு வந்ததனுடைய விளைவு, நான் உணவு பழக்கத்தை ஒரு நொடியில நிறுத்தினேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் திங்கள் இருபதாம் நாள் திங்கட்கிழமை பகல் பதினொன்னரை மணிக்கு நான் என்னுடைய உணவு பழக்கத்தை மாற்றி அமைக்கிறேன். அது காரணம் திருவருட்பாவில் வந்த ஒரு பாடல். அந்த பாடல் என்னை ரொம்ப குத்தி கிழிச்சு எடுத்தது, என்னை ரொம்ப அவமானப்படுத்துச்சு. அதனால நான் அப்பா கிட்ட கேட்டேன், அவர் சொன்னதுதான் சரின்னாங்க அப்பா. அதனால நான் மாமிசம் சாப்பிட்றது அப்ப ஏன்பா இவ்வளவு நாள் சொல்லிக் கொடுக்கலன்னு கேட்டா, டேய் நம்ம வழி வழியா வந்துட்டோம்ல அப்படி, எப்பா வழி வழியா வந்தவனு தானே சொல்றாரு அவரு, அப்புறம் நீங்க வழி வழியா வந்தவங்கிறீங்க, நான் பதில் சொல்ல முடியாதனால, ஏன்னா நீ எல்லாம் கேள்வி கேட்க தகுதி இல்லாதவன், நீ எல்லாம் என்கிட்ட கேள்வி கேட்காத, வேலையை பாரு, இங்க எல்லாம் கேட்டுட்டு நீ போய் குழுவு வீட்டுல போய் திம்பா, குழுவெல்லாம் பாம்பு பிடிக்கிறவங்க அவங்க வீட்டுல எதை வேணாலும் சமைச்சு கொடுப்பாங்க, நான் எதை வேணாலும் சாப்பிடுவேன், அது எல்லாமே ஹராமா இருக்கும், அது அப்பாவுக்கு பிடிக்காது. ஓ இந்த உணவை வச்சுதான் நம்மளை தகுதி இல்லைன்னு சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு நொடியில என்னுடைய உணவு உணவு பழக்கத்தை அங்கேயே நிறுத்தினேன். அன்னையிலிருந்து நான் இப்போ சுத்த சைவம்.
Vallalar கொடுத்த பாதையை இந்த ஒண்ணு இவ்வளோ பெரிய விஷயம் சொல்லுதுன்னா முழு நூலையும் படிக்கணும்னு சொல்லிட்டு நான் வேப்ப மரத்து மேலே ஏறி உட்காந்துட்டு படிப்பேன். நான் எவ்வளோ அட்டூழியம் பண்ணுவேனோ அத்தனையும் அதை படிக்கும் போதெல்லாம் எனக்கு அவமானமா இருக்கும். நான் அழுவேன், வெட்கப்பட்டு அழுவேன். ஐயோ நம்ம நாளைக்கு ரோட்ல போகணுமே, இந்த டீச்சர் நம்மளை பார்த்துருவாங்களே, ஏன்னா அவங்க மேலெல்லாம் கல்லால் அடிச்சிருப்பேன். அந்த மாதிரி எங்க தெருவில் வந்துட்டு எங்க வீட்டுக்கு அந்த பக்கம் மூணு வீடு கடந்து இருந்து பெல் அடிக்கிறது நிறுத்திடணும். எங்க வீட்டுக்கு இந்த பக்கம் மூணு வீடு கடந்து தான் பெல் அடிக்கணும். அப்ப எவ்வளவு நல்லவனா இருந்திருப்பேன் பாத்துக்கோங்க. ஆஹ் அந்த மாதிரி ஒரு அராஜகம் பண்ணுவேன். தாம்பரத்துல சரியான மோசமான சண்டியல். நான் நல்லா விவாதம் பண்ணுவேன். விவாதத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல கெட்ட வல்கர் வேர்டு வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நான் பேச மாட்டேன், அருவா தான் பேசுவேன், வெட்டுவேன், கவலையே பட மாட்டேன். எவன் வந்தாலும் வெட்டுவேன். போலீஸ் வந்தா போலீஸும் வெட்டுவேன். எனக்கு எதை பத்தியும் கவலைப்பட மாட்டேன். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்து நான் சன்மார்க்கத்தினுடைய சிந்தனைக்குள்ள வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு எப்படி உணவை நான் மாற்றி கொண்டேனோ அப்படி இறை நம்பிக்கைக்கு நான் வந்துட்டேன். வந்து அதை பற்றிய எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பிச்சேன். இப்ப நான் திருவாசகத்திலிருந்து அறிவியல் பூர்வமான விளக்கத்தை நீங்க எந்த பாடல்ல கேட்டாலும் என்னால சொல்ல முடியும். இன்றைக்கு நீங்க வந்துட்டு திருவருட்பாவை எடுத்து நீங்க எந்த கோணத்துல கேட்டாலும் சொல்ல முடியும். திருக்குறளை நான் முழுமையாக அறிவியல் பூர்வமாக அறுநூத்தி பன்னிரெண்டு பாடல்களுக்கு ஆஹ் அறிவியல் விளக்கம் எழுதியிருக்கேன். அதுக்கு அறிஞர்கள் சொன்னாங்க, நம்ம இதை வந்துட்டு மேடையில வச்சு விவாதம் பண்ணி ஏற்றுக்கிறத ஏற்றுக்குவோம், மற்றெல்லாம் ஒதுக்கிடுவோம்னு சொல்லிட்டு எல்லாம் சொன்னாங்க. யாரும் முன்னுக்கு வரல. இவன் ஒரு சாதாரண ஒரு வைத்தியன், இவன் தமிழுக்குள்ள இறங்குவானா, நம்ம இவனுக்கு சப்போர்ட் பண்ணணுமா, நம்ம செய்ய வேண்டிய அவன் செய்யறான், அவனுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணக்கூடாது. குழந்தை சாமி முதல்ல கொண்டு என்ன எடுத்தாங்க, அவை நடராசன் முதல்ல கொண்டு என்ன வளர விடாத பண்ணாங்க, எதையுமே செய்ய விடலை. நானா முயற்சி எடுத்தப்ப கூட அவங்க சொல்லி சொல்லி தடுத்து விட்டுட்டாங்க. அப்படியெல்லாம் இருந்து வெளியில வந்தவங்க இன்றைக்கு திருக்குறளுக்கு நான் அறிவியல் விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, இப்போ கடைசியா ஒரு செய்தியை நான் சொல்லி நான் விடைபெற விரும்புறேன் இந்த ஊருக்கு தகுந்த மாதிரி. இப்போ ஒருத்தன் என்ன பண்றான், திருப்பதிக்கு போறான் சாமி கும்பிடுறதுக்கு. ஒரு இஸ்லாமியர் சொல்றாரு, யோ அது கல்லியா சிலை, அதை போய் கும்பிடுற அப்படின்னு கேட்கிறாரு. என்கிட்ட வந்து கேட்குறாங்க, நீ பாட்டுல போய்க்கன்னு விட்டுற. இன்னும் ஒருத்தன் என்ன பண்றான், இவன் பட்டையை நேரா போடுறவன் திருப்பதிக்கு போறவன், இன்னொருத்தன் பட்டையை படுக்க போடுறவன். அவன் என்ன பண்றான், மவுண்ட் கைலாஸ் போறான் சிவபெருமானை பார்க்க. டேய் இது சிலை, அது மலைடா, இறைவனுக்கு வந்துட்டு இறைவன் படைத்த படைப்புல உள்ளது, அது போய் வணங்குறிய, சரியா தப்பா? நியாயமா பார்த்தா அது சரி, இறைவன் படைப்பு. நான் என்ன கேட்கிறேன் தெரியுங்களா? இந்த செய்தி இங்க நிறைய இஸ்லாமியர்கள் இருந்தா நல்லா இருக்கும். நான் என்ன கேட்கிறேன்னு சொன்னா, நீங்க இந்த ஊர்ல இருந்துகிட்டு மேற்கு நோக்கி தொழுவுறீங்களே, தேவையோ தேவையில்லையோ நெத்தியை தேய்ச்சிக்கிறீங்களே, அப்போ மேற்கு நோக்கி தொழ வேண்டிய அவசியம் என்ன? சரி, மக்காவுக்கு போங்க. மக்காவுக்கு போனா உம்ரான்னு ஒன்று இருக்கு, ஹஜ்ஜின்னு ஒன்று இருக்கு. நான் எல்லாத்தையும் போய் எல்லாம் சுத்தி பார்த்துட்டு உண்மைகளை நிறைய தெரிஞ்சுக்கிட்டு வந்தேன். அங்க போனா இங்க உள்ள பள்ளிவாசலுக்குள்ள தொப்பி போட்டுட்டு போற மாதிரி அங்க பள்ளிவாசல்ல தொப்பி போட்டுட்டு போகக்கூடாது. அவங்கள பிடிச்சி வெளியே எடுத்து விட்டுருவாங்க. அங்க தொப்பி போ, அப்போ உங்க கொள்கை தான் என்ன? உலகமெல்லாம் ஒரு கொள்கையா, அங்கங்க வேற வேற கொள்கையா? இதை நான் கேள்வி கேட்கிறேன். ரெண்டாவது, உள்ளுக்கு போனா ஏழு வாட்டி சுத்த சொல்றியே, நான் கடவுளை பார்க்க வந்தேன்னு சொல்லி வந்தா நீ ஏழு வாட்டி சுத்த சொல்லி நூறு நூத்தி ஐம்பது பேர் மிதிப்பட்டு சாவுறான். அவன் பாட்டில் சிவனேன்னு வீட்டுல இருந்திருப்பான், அவனை வர வச்சு சுத்த வச்சு சாவடிக்கிறீங்க. இதெல்லாம் எந்த கொள்கையில வருது? இறை கொள்கையில வருதா? அது இல்லாம நபிகள் நாயகத்தினுடைய மனைவி வந்துட்டு குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்கு பாலுக்காக வேண்டி அலைஞ்சாங்க அங்கங்க. அவ பிள்ளைய பெற்றா பிள்ளைய காப்பாற்ற வேண்டியது அவ கடமையை செய்யறா. அதான உண்மை. நான் நிறுத்திக்கிறேன் இந்த செய்தியை வரைக்கும் கேட்டேன். ஆஹ் அப்போ அவ அவ சுத்துனா சரி, என்னையா சுத்த சொல்ற? ஏழு வாட்டி இங்க சுத்த சொல்ற, அங்க போய் அங்கேயும் இங்க தொங்கு ஓட சொல்ற, ஏன் சொல்ற? அதுக்கு இறைவனுக்கு என்ன தொடர்புன்னு அங்கேயே இமாம எங்களுக்கு வழிகாட்டி ஒரு இமாம் வந்தார். அவர்கிட்ட கேட்டேன், டாக்டர் நீங்க இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டா பதில் சொல்ல முடியாது. பதில் சொல்லிதான் ஆகணும். சொல்லுங்க, எதுக்காக நான் இறைவன் இறை நம்பிக்கையோட வந்திருக்கிறேன், என்ன உள்ள போக விட்டீங்க? முதல்ல தொப்பியை போட வேணாம் நீங்க, அதுக்கப்புறம் உள்ளுக்கு வந்து நீங்க ஜட்டி கூட போடக்கூடாது, கீழே ஒரு துணி மேல ஒரு துணி தான் கட்டின்னு போகணும். இது அங்க சட்டம். இதெல்லாம் என்ன, இதுக்கும் இறையாண்மைக்கு என்ன தொடர்பு இருக்குது? இப்படி நான் கேள்வி கேட்கிறேன். நான் கேட்கறதெல்லாம் வந்துட்டு விதண்டாவாதம் இல்லை. நான் எதுக்காக கேட்கறேன்னு தெரியுமா? நீங்க அது உள்ள போனதும் ஒரு கட்டம், அந்த கட்டத்துக்குள்ள இறைவன் இருக்கான் அப்படின்னு சொல்லி அதை சுத்தி சுத்தி வணங்குறோம். சரி, அவன் ஒல்லியா இருக்காருன்னா, குண்டா இருக்கிறானா, உயரமா இருக்கிறானா, குட்டையா இருக்கிறானா, சிவப்பா இருக்கிறானா, கருப்பா இருக்கிறானா, கொஞ்சம் திறந்து காட்டு. நீங்க தான் பார்த்துட்டு இருக்கிறீங்களா, அதை சுத்துறீங்களே, கொஞ்சம் திறந்து காட்டு அப்படின்னு கேட்டா, டாக்டர் நீங்க விதண்டாவாதம், இது விதண்டாவாதம் இல்லை, இதுக்குள்ள இறைவன் இருக்கிறான். காபத்துல்லா அப்படின்னா இறைவன் வாழும் வீடு, அதுக்குள்ள நீங்க வந்துட்டு இருக்கான்னு சொல்றீங்க. அப்போ நான் என்ன சொல்றேன், நான் தப்புன்னு சொல்ல வரல, நீங்க அதை நம்புறீங்கல்ல, அந்த நம்பிக்கையை தான் நான் சொல்ல வரேன். நீங்க ஒரு நம்பிக்கையில இருக்கிறீங்க, இருங்க, தப்பே கிடையாது. அதுக்குள்ள இருக்காங்க, இருக்கட்டும், என்னைக்காவது ஒரு நாளைக்கு உங்களுக்கு காட்சி கொடுக்கட்டும். அந்த மாதிரி தான் இன்னும் ஒருத்தன் திருப்பதிக்கு போறான், இன்னும் ஒருத்தன் மவுண்ட் கைலாஸ் போறான். அவனை ஏன் நீங்க கீழ்மைப்படுத்தி பேசுறீங்க? போயிட்டு போறான், தெரிஞ்சோ தெரியாமலோ அவன் இறை நம்பிக்கை. இஸ்லாம் என்ன சொல்லுது, குர்ஆன் என்ன சொல்லுது? இறை நம்பிக்கையாளர்களை, மூமீன்களை, மூமின்கள் இறை நம்பிக்கையாளர்கள். அதற்கு அடுத்த வார்த்தை இறை நம்பிக்கை அற்றவர்கள், அவங்க காஃபியர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா நம்ம என்ன வச்சுக்கிட்டு இருக்கிறோம்? இஸ்லாம் இல்லாத அத்தனை பேரும் காஃபியர்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அந்த நினைப்பே தப்பு. இறை நம்பிக்கை இல்லாதவன் காஃபியர். ஆனா இன்னைக்கு என்ன பண்றீங்க? இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எவன் இறை நம்பிக்கை இல்லாம இருக்கிறான்னா அவங்க கூட தான் நீங்க கூட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அப்புறம் என்ன உங்களுக்கு மத கொள்கையை நீங்க, சமய கொள்கை என்ன நீங்க கடைபிடிக்கிறீங்க? இதெல்லாம் அனலைஸ் பண்ணி பாருங்க, சரியா தப்பான்னு பாருங்க. நமக்கு என்ன தேவையோ அதை நீங்க கடைபிடிங்க. நமக்கு எல்லாத்தையுமே நம்ம மக்கள் ஏற்கனவே சொல்லிட்டாங்க. திருமந்திரத்துல இல்லாதது உலகத்துல வேற எதுலையுமே இல்லை, அதை தெரிஞ்சுக்கங்க. நீங்க எதை வேணாலும் எடுங்க, அனாட்டமி, பெத்தாலஜி, பிசியாலஜி, உலக வாழ்வியல், அறிவியல், கட்டடக்கலை எல்லாமே திருமந்திரத்துல இருக்குது. அதை தவிர்த்து நீங்க உலகத்துல யார் சொல்றதையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. என்னைக்கோ பாடிட்டார் மணிவாசக பெருமான், புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பழுவிருக்கமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதனாய் வேயாய் கணங்களாய் வல்ல அசுரராய் தேவராய் செல்லாகி நின்ற நீ தாவர சங்கமத்தில் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் யான் எம்பெருமான், என்னை மீண்டும் பிறக்க வைக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். அதைத்தான் டார்வின் தியரியில சொல்றான், குரங்குல இருந்து போடுங்க மனுஷன் அப்படிங்கிறான். இது புல்லுல இருந்து அவர் அன்னைக்கே நம்ம இப்படிலாம் வந்தோம்னு சொல்லிட்டாரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நம்ம அந்த டார்வின் தியரி இல்லைன்னு ஆயிடுச்சு. ஏன்னா இரண்டு கெமிக்கல் ரசாயனம் மனிதனுக்கும் குரங்குக்கும் வேறுபடுது, அதனால இவன் வந்துட்டு ம மனுஷனும் குரங்கும் ஒண்ணும் இல்லை அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. இப்போ அதுல அப்ப மனுஷன் எப்படி தோன்றினான்? இஸ்லாம் சொல்லுது இறைவன் படைத்தான், ஒரு கர்த்தர் படைத்தார், sivan படைத்தான், எல்லாம் படைச்சாங்க அப்படின்னு சொல்லுது. ஆனா அறிவியல் பூர்வமான என்ன விளக்கம்? அதை இன்னைக்கு இத்தாலி நாடு ஒரு ரிசர்ச் இதை வச்சு உலக நாடுகள்ல நாற்பத்தி ஏழு நாடுகளை ஒருங்கிணைத்து அதுல உள்ள சயின்டிஸ்ட் எல்லாத்தையும் வச்சு இதுல இன்னைக்கு அறிவியல் பூர்வமான விளக்கங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதுல இந்தியாவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சயின்டிஸ்ட் நான். உலக இந்தியாவில வேற யாரும் கிடையாது. என்னதான் என்ன மோடி வந்துட்டு எனக்கு பரிந்துரை பண்ணி ஒன்னே கால் பக்கம்.